Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான டேஸ்டியான sidedish recipe எப்படி செய்யத்தான் பார்க்க போகிறோம். எப்பயுமே நம்ம புடலங்காயில் கூட்டு பொரியல் தான் செஞ்சுருப்போம். ஆனால் வித்தியாசமாக இது மாதிரி வேர்க்கடலை சேர்த்து ஒரு முறை டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரச சாதத்து கூட அருமையாக இருக்கும். இப்போ செய்யறதுக்கு 2 மீடியம் சைஸில் புடலங்காயை சுத்தம் செஞ்சு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த புடலங்காயிலோட எடை அரை கிலோ அளவுக்கு இருக்கும். அது அப்படியே இருக்கட்டும். இப்போ இன்னொரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் அரைக்கப் அளவுக்கு வேர்க்கடலை, வறுக்காத பச்சை வேர்க்கடலை தான் சேர்த்துருக்கேன். கூடவே 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கங்க. இது எல்லாமே ஒன்று போல் வறுபட்டு நல்லா செவந்து வாசம் வரும். இப்போ எல்லாம் வறுபட்டு செவந்ததும் இதோட அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், கூடவே 2 வரமிளகா, ஒரு 4 பூண்டு பல் சேர்த்துக்கங்க. கூடவே இதோட 2 பத்த தேங்காவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து சூட்லேயே நல்லா கலந்து விட்டுக்கங்க. அடுப்பை ஆஃப் பண்ணி இதை அப்படியே ஆற விட்டுடலாம். நல்லா ஆறின பிறகு மிக்சர் ஜாரில் மாற்றி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா ஆறி எடுத்து மிக்சர் ஜாருக்கு மாற்றிருக்கேன். ரொம்ப நைஸாக அரைச்சிடாமல் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும். அப்படியே இருக்கட்டும், பிறகு சேர்த்துக்கலாம். இப்போ ஃப்ரை பண்ண சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து எல்லாம் நல்லா பொரிஞ்சு செவரட்டும். ஜீரகம் கடுகு பொரிஞ்சு உளுத்தம்பருப்பு செவந்ததும் இதோட நம்ம கட் பண்ணி வச்சுருந்த புடலங்காய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து அரை கிலோ புடலங்காய் செய்கிறதுக்கு அளவு சொல்கிறேங்க. கரெக்டாக இருக்கும். இந்த அளவில் செய்யுங்க, ருசியும் மணமும் மாறாமல் இருக்கும். இப்போ புடலங்காய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதோட தேவையான அளவு உப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே 2 வரமிளகாய் வறுத்து அரைச்சிருக்கோம். இப்போ சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கங்க. மசாலாலாம் நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துட்டு இதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். தண்ணிலாம் சேர்க்க வேண்டியது இல்லைங்க. இதை மூடி வச்சு வேக வைக்கிறப்பே தண்ணீர் பிரிஞ்சு வெந்து சாஃப்டாகும். இப்போ ஒரு 4 நிமிஷத்துக்கு அப்புறம் திறக்கிறேங்க. பாருங்கள், தண்ணீர்லாம் பிரிஞ்சு வந்து நல்லா புடலங்காய் வெந்து சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது மாதிரி எடுத்து அழுத்தி பாருங்கள். ரொம்ப குழஞ்சிடாமல் இந்த பதத்துக்கு வெந்தால் போதும். அப்போ தான் சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும். இப்போ இதோட நம்ம அரைச்சி எடுத்து வச்ச வேர்க்கடலை மசாலாவை சேர்த்துக்கலாம். மிக்சர் ஜார்லேருந்து எல்லாத்தையுமே சேர்த்துக்கங்க.
சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. ஒரு 2 நிமிஷம் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விடுங்க. மசாலாலாம் நல்லா புடலங்காயில் ஊறி சாப்பிட நல்லா அருமையாக இருக்கும். இது ஒன்று இருந்தால் போதுங்க, தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதம் எல்லாத்துக்குமே பொருத்தமான பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். இனி பிடிக்காதுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. கிலோ கணக்கில் செஞ்சாலும் நொடியில் காலி ஆகிடும். கண்டிப்பாக இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.